ஒசூர் ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்டம் துணை சேர்மனுக்கு திமுக ஆதரவளித்ததால் நான்காவது கூட்டமும் தீர்மானம் நிறைவேற்றப்படாமல் முடிந்தது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒன்றியத்தில் உள்ள 16 கவுன்சிலர்களில் திமுக 7, அதிமுக 8, தேமுதிக 1 இருப்பதால் தேமுதிக ஆதரவுடன் பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்த திருமதி சசி வெங்கடசாமி தலைவராகவும் நாராயணசாமி துணைத் தலைவராக என அதிமுக கைப்பற்றியது. 4.5 ஆண்டு காலமாக ஒன்றிய குழு தலைவர், துணைத் தலைவர் ஆகியோருக்கு கூட்ட அரங்கில் மேடையில் நாற்காலி ஒதுக்கப்பட்டது. கடந்த 6 மாத காலமாக துணைத் தலைவர் நாராயணசாமி தேமுதிக கவுன்சிலருடன் இணைந்து திமுக ஆதரவாக செயல்பட்டு வருவதால் அதிமுக உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற முடியாமல் பெரும்பான்மையை இழந்துள்ளனர். இந்த நிலையில் அதிமுகவினர் துணைத் தலைவருக்கு மேடையில் நாற்காலி ஒதுக்கக்கூடாது என வாதிட்டு வரும் இந்த நிலையில் கடந்த 3 கவுன்சிலர் கூட்டமும் தீர்மானத்தில் திமுகவினர் உட்பட 9 பேர் கையெழுத்திடாமல் பொறியாளர்களுக்கு ஊதியம் வழங்குவது, கிராம வளர்ச்சி திட்டப்பணிகள் என எந்த பணிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இன்று நடந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் நாராயணசாமிக்கு ஆதரவாக திமுகவினர் மேடையில் நாற்காலி ஒதுக்கக்கூடாது என கூட்டரங்கில் தலைவர் உட்பட 7 பேர் தர்ணாவில் ஈடுபட்டனர். துணைத் தலைவர் நாராயணசாமி தானாகவே நாற்காலி எடுத்து அமர்ந்தார். கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற விடாமல் இருப்பதாக துணைத் தலைவர் மீது தலைவர் குற்றம் சாட்டிய இந்த நிலையில் துணைத் தலைவர் நாராயணசாமி தலைவர் சசி வெங்கடசாமியை கடுமையாக பேசியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. துணைத் தலைவருக்கு ஆதரவாக திமுகவினரும் வெளியேறியதால் நான்காவது கூட்டமும் தீர்மானம் நிறைவேறாமல் முடிந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கு நன்றி. இன்றும் 27 மீட்டிங் நடத்திருக்குது. அந்த 27 மீட்டிங் 4 மீட்டிங் சக்சஸ் அவர் கூட மாட்டாங்க. நம்ம திமுக காரரு ஒரு வைஸ் சேர்மன் இருக்காங்க, அங்க திமுக போயிட்டு இருக்காங்க. அங்க என்ன வேலை பண்றதுக்கே விட மாட்டாரு. மீட்டிங் சக்சஸே விட மாட்டாங்க.
இன்னைக்கு என்ன பண்ணாங்க?
இன்னைக்கு சேர் போடுங்க சேர் போடுங்கன்னாங்க. நாங்க சேர் போடல. அங்களே எடுத்துன்னு போய் சேர் போய் உட்கார்னாங்க. நாங்க சேரு போடுங்க, எடுத்து அப்பில் வைங்க, அப்புறமா மீட்டிங் நடத்தணுமா, அப்புறமா நடத்தணும்.
ஒன்றிய குழு சசி வெங்கடசாமி தலைமையில் மீட்டிங் நடந்து கொண்டிருந்தது. 4 மீட்டிங்காக திமுக இணைந்து வைஸ் சேர்மன் முன்ன அதிமுக இருந்தார். இப்போ அவங்க கூட இணைந்து எந்த பணியும் செய்ய விடுறதில்ல. ஃபண்ட்ஸு தேவையான ஃபண்ட்ஸ் இருக்கு, மக்களுக்கு நல்லா செய்யலாம்னா நானும் மூணு மீட்டிங் அவங்களுக்கு பேட்டி கொடுத்துட்டே இருக்கேன். ஏதோ பண்ணலாம், சேருக்கு சண்டை போடாதீங்க, ஏதோ மக்களுக்கு நல்லா பண்ணி செய்யலாம். ஏன்னா நான் உங்க சேருக்கு இதுக்கு சண்டை போட்டுன்னு மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஒரு டிரைனேஜ் 2 லட்ச ரூபாய் வேலை கூட பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு கவுன்சிலருக்கு 25 லட்ச ரூபாய் ஃபண்ட் வந்த ஒரு கவுன்சிலருக்கு ஒரு 8 ஊர் 10 ஊர் சேர்ந்தோம். ஒரு ஊருக்கு 5 லட்ச ரூபாய்க்கு வேலை செய்யலாம். அதெல்லாம் விட்டுட்டு கிளீனாக மீட்டிங் நடத்திட்டு லாஸ்ட் மீட்டிங்கு எல்லாருக்கும் ஈக்குவலாக ஃபண்ட்ஸ் எடுத்துட்டு வேலை பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் இவங்க திமுக கூட இணைஞ்சு எந்த வேலையும் செய்ய விடுறதில்ல. மேலே ஏறி வைஸ் பிடிஓ சேரே பிடுங்கிட்டு நாங்க உட்காரணும், இல்லை நான் சேர் எடுத்துன்னு போறாங்க. நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். இதே நடத்ததை தவிர ஒரு வேலையும் இந்த ஒசூர் யூனியன்ல இதுவரையும் நடத்ததே இல்லை. இது பாருங்க, நீங்க பாத்தீங்கன்னா பிடிஓ எழுப்புறாரு, எழுப்பி அவரே சேர் எடுத்துட்டு வந்து உட்கார்றாரு. நாங்க அதான் சொன்னோம், நீங்க சேர்ல உட்காந்துக்கோங்க, ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மக்களுக்கு பணி செய்யணும், நீங்க ஒரு மினிட் புக்ல கையெழுத்து போடுங்க, வேற ஏதாவது தப்பா இருந்தா நீங்க கேன்சல் பண்ணுங்க தான் சொன்னோம். ஆனா அவரு எனக்கு சேர் தான் முக்கியம், மக்கள் பணி கூட முக்கியம் இல்லை. அந்த சேர்ந்து அவங்க கூட சேர்ந்துன்னு திமுக காரங்க கையெழுத்து போடுறது இல்லை மினிட் புக்ல. நாங்க 7 பேர் இருக்கிறோம், அவங்க இவங்க 2 பேர் போனதால 9 பேர் நடந்தாலும் எங்களுக்கு எந்த 6 மாசமா எந்த வேலையும் இந்த ஒசூர் யூனியன்ல நடக்கல.
இது லாஸ்ட் மீட்டிங்.
இது லாஸ்ட் மீட்டிங். இப்ப கூட கேட்டோம், எல்லாம் இஞ்சி எல்லாரும் ஈக்குவலா ஃபண்ட்ஸ் போட்டு ஏதாவது ஒரு வேலை செய்யலாம், இது நெக்ஸ்ட் நம்ம எலெக்ஷன்ல எப்படி போய் மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கறது, எல்லாம் எந்த பாரபட்சம் இல்லாம பண்ணலன்னா அவங்க வெளிநடப்பு செய்யறது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணினே இருக்காங்க. 6 வருஷம் 6 மாசமா எந்த வேலையும் நடக்கல.
இது எவ்வளவு ஃபண்ட்ஸ் இருக்கு? எவ்வளவு ஃபண்ட்ஸ்?
ஃபண்ட்ஸ் தேவையான ஒரு ஒரு கவுன்சிலருக்கு 20-30 லட்சம் ரூபா வர மாதிரி ஃபண்ட்ஸ் இருக்கு. மீட்டிங்ல வச்சு தீர்மானத்துல பாஸ் பண்ண முடியல, இதுதான் பிரச்சனை. இது 6 மாசமா நடந்து கொண்டே இருக்கு இந்த பிரச்சனை. ஒரு மீட்டிங்ல கூட கையெழுத்து போடல. நாங்க பாத்தீங்கன்னா எல்லா மீட்டிங்ல கையெழுத்து போடுறோம். இன்னும் 2 பேர் கவுன்சிலர்ஸ் மீட்டிங் போட்டிருந்தா சக்சஸ் ஆயிருக்கும். ஆனா போடுறது கிடையாது. அந்த வைஸ் சேர்மன் கூட சேர்ந்து இவங்களும் போடுறது கிடையாது. ஏன்னா நாங்க எதிர்கட்சின்றதுனால இந்த மாதிரி எந்த வேலையும் சேர்மன் வந்து அதிமுகன்றதுனால எந்த வேலையும் பண்ண விடுறது இல்லை. இது எப்பயுமே இப்படி இருக்கிறது. இன்னும் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பா அம்மா ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ஒரு நல்லாட்சி அமையும். மக்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் நன்மை செய்வோம் என்று இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி.
நாராயணசாமி பேசுறேன். இன்னைக்கு வந்து நம்ம ஒசூர் யூனியன் கவுன்சில் மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்ல வந்து நம்ம சேர்மன் அம்மா நிறைய சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்காரு. அதுல வந்து முக்கியமான லாஸ்ட் 3 மீட்டிங்ஸ் நடந்தது. அந்த மீட்டிங்ஸ் யாரும் மெஜாரிட்டி சைன் போடல. அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் இப்போ எடுத்துன்னு வந்தாரு. ஒரு ப்ரொசீஜர் என்ன, ஒரு வாட்டி மீட்டிங் நடந்துட்டு அந்த மீட்டிங் அட்ஜர்னு அப்புறம் ரிஜெக்ட், அப்புறம் யாரும் அப்ரூவல் பண்ணலன்னா அந்த சப்ஜெக்ட்ஸ் மறுபடி மறுபடி எடுத்துன்னு பண்றதுக்கு ப்ரொசீஜர் தப்பு இருக்குது. அவரு வந்து எவ்வளவோ சேம் ஒரு 50 சப்ஜெக்ட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்க மாதிரி இருக்குது. நம்ம யூனியன்ல வந்து இப்போ 112 கம்பெனிஸ் இருக்குதுங்க. அந்த கம்பெனிஸ் டாக்ஸ் வந்தானா நம்மளுக்கு எவ்வளவோ கோடி கணக்குல டாக்ஸ் வருது. அதெல்லாம் விட்டுட்டு சேர்மன் நம்ம அதெல்லாம் ஒன்னும் வசூல் பண்ணல. 5 வருஷம் சும்மா உட்கார்றது போறது. அவரு ஹஸ்பண்ட் வந்து இங்க வந்து உட்கார்றது, டெய்லி கான்ட்ராக்ஷன் கூப்பிடுறது, அப்புறம் வந்து இப்ப கம்பெனி காரன் கூப்பிடுறது, அவர் வேற வேற பண்றது. இந்த மாதிரி நிறைய அராஜகமே ஆயிடுச்சு. என்ன டெவலப்மெண்ட்ஸ் வேணும், என்ன ஒர்க்ஸ் இருக்குது, என்ன ஒர்க்ஸ் கம்ப்ளீட்டா இருக்குது, என்ன ஒர்க்ஸ் மத்தியத்திலே கம்ப்ளீட்டாக நிக்கிருக்குது. அதெல்லாம் பார்த்து ஒர்க்ஸ் பார்க்கணும், டெவலப்மெண்ட் பண்ணுவோம். டெவலப்மெண்ட்ஸே இல்ல போயிடுச்சு. நம்ம 5 வருஷம் யூனியன், இது லாஸ்ட் மீட்டிங், லாஸ்ட் மீட்டிங்ல கூட இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. நாங்க ஒரு வைஸ் சேர்மன் 5 வருஷம் மேட்ல உட்கார்ந்து நானும் மீட்டிங் நடத்திருந்தேன். இந்த சமயத்துல வந்து அந்த சேரே எடுத்து சொல்லியிருக்காரு சேர்மன் நம்ம. இதை பாருங்க, சரியா? அது எந்த மாதிரி சரி? நீங்களே யோசனை பண்ணுங்க. இது இந்த அராஜகம், இது என்ன அவர் நடத்துறாரு? நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பார்க்கணும், அவர் என்கொயரி பண்ணணும். எந்த 5 வருஷத்துல என்ன நடந்திருக்குது, எவ்வளவு நம்ம சரியா நடந்து போயிட்டு இருக்குது, அதெல்லாம் நம்ம கலெக்டர் என்கொயரி பண்ணணும். அதுல வந்து குமரேசன் சொல்லிட்டு ஒரு பிடிஓ வந்தாரு. அவர் பீரியட்ல இருந்து விடுங்க, ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் நான் கேட்டுக்கொள்றதுக்கு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்கொயரி பண்ணணும். 5 வருஷம் இந்த சேர்மன் நம்ம என்னென்ன பண்ருக்காரு, எவ்வளவு எவ்வளவு ஒர்க்ஸ் என்னென்ன ஆச்சு, சில ஒர்க்ஸ் பண்ணியே இல்ல, பில் வாங்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி நடத்தும் போது நாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கேட்டுக்கொள்றேன், தயவு செய்து 5 வருஷம் என்ன நடந்திருக்குது அந்த விஷயத்துல என்கொயரி பண்ணணும். இப்ப கூட நாங்க யாரும் கையெழுத்து போடல. 9 பேர், 16 பேர் கவுன்சிலர்ஸ் இருக்காரு. 16 பேர்ல 9 பேர் கையெழுத்தே போடல தீர்மானத்துக்கு. அதுல அட்டெண்டன்ஸ் மட்டும் கையெழுத்து போட்டிருக்குது. இந்த மாதிரி நடந்திருக்குது. அவரும் பிடிஓ, அவர் சேர்மன் ரெண்டு பேர் சேர்ந்து இப்ப கண்டினியூ பண்ணிட்டு இருக்காரு மீட்டிங். அது எவ்வளவு பாதி பண்றாரு, அது ரூல்ஸ்ல இருக்குதா, அவகாசம் இருக்குதா, யோசனை பண்ணணும். டெஸ்ட் பண்ற இது எல்லாத்தையும் என்கொயரி பண்ணணும். 5 வருஷம் தான் இந்த அம்மா என்ன பண்றாரு, அதெல்லாம் என்கொயரி பண்ண சொல்லிட்டு நீங்கள் மூலமா நான் ரிக்வெஸ்ட் பண்ணேன்.
இப்ப அதிமுக நீங்க இப்போ அவங்களுக்கு தீர்மானம் எதுவுமே போட விடாம நீங்க வெளியில பண்றீங்க அப்படின்னு.
இப்ப பார்ட்டி முக்கியம் அல்ல, இங்க வந்து நம்ம டெவலப்மெண்ட் முக்கியம். நான் அதிமுக இருக்கிற, திமுக இருக்கிற அது அல்ல. எது சரி அது சொல்லணும், எது சரியில்லை சொல்றது தப்பு என்ன? நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும், அதுவும் நம்ம பார்ட்டிக்கார இருக்கட்டும், இல்லாத இருக்கட்டும், எது சரியில்லை அது சொல்றது தப்பே கிடையாது. நான் அவர் சொல்றது சரியில்லைன்னு சொல்றேன்.
இப்ப மத்தவங்க அதிமுக இருந்து யாருமே வெளியில பண்ணலையே, நீங்க தான் தனியா வாரீங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு.
அது இல்ல, திமுக கார் கூட வெளியே வந்திருக்காரு, வந்துட்டாரு, வெளியே வந்துட்டாரு, எல்லாம் பாய்காட் பண்ணி வந்துட்டு இருக்காரு. 9 பேர் நான் வந்துட்டாங்க. நாங்களும் கூட அவரும் வந்தாரு. இது நம்ம கவுன்சிலர் கூட உமா நம்ம நடக்கிறாரு. எவ்வளவு மந்தி அவர் இருக்கிறது? 16 மந்தில மெஜாரிட்டி இல்லாத நடக்க போறாரு. என்ன பண்றது? அதுக்கு தான் நான் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்கொயரி பண்ணும் சொல்றது.